களுவாஞ்சிக்குடி சூரியபுரம், அதாவது சூரியடி என்று சொன்னது, அது இப்போ சொல்கிறது வந்து சூரியபுரம் என்று. சூரியபுரம் என்ன? களுவாஞ்சிக்குடி சூரியபுரம் பிரதேசத்திலே, அதாவது திடீரென இந்த வீதியால் பல தடவை சென்றாலும் எனது கண்ணை ஈர்த்தது இவர்களால் செய்யப்பட்டு இன்று வைக்கப்பட்டிருந்த மரக்கறி ரொட்டி, அதே போன்று பேட்டிஸ் போன்றவை பார்த்தவுடன் ஒரு மிகவும் துப்புரவாக நல்ல ஒரு முறையில் இருக்கும் என்று வாங்கின போது அது உண்மையாகவே நன்றாகவே இருந்தது. அதன் போதுதான் நான் இவரிடம் சில விடயங்களை விசாரித்தேன். விசாரித்த போது பல விடயங்களை அடையாளம் கண்டு கொண்டேன். அதன் பின்பு நிச்சயமாக இதை வெளிக்கொணர்த்த வேண்டும் என்பதில் நான் மிகவும் விடாப்புடியாக நிற்கின்றேன். அந்த வகையிலே இவருடைய பெயர், உங்களுடைய பேர் என்ன?
தர்மலிங்கம் பிரதாப்.
தர்மலிங்கம் பிரதாப் என்கின்றவர். இவருக்கு நாலு பிள்ளைகள் என்ன?
ஓ,
ரெண்டு, நாலுல மூன்று,
ரெண்டு பொடியன், ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ரெண்டு பொடியனும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க?
மூன்று பேர் படிக்காங்க, ஒரு ஆள் நேசரி போகிறாங்க
என்ன படிக்காங்க?
ஸ்கூல்.
ஸ்கூலில் படிக்க. எத்தனாம் வகுப்பு?
ஆண்டு ஒன்பது, ஆண்டு ஆறு, ஆண்டு ஒன்று, மற்ற நேசரி.
ம் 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 நர்சரி போன்ற விதங்களாக படிக்காங்க. ஆனால் நீங்கள் இப்போ இருக்கிற வீடு வந்து வாடகை வீடு.
வாடகை வீடு.
வாடகை வீடு. உங்களோட சொந்த இடம்?
இது களுவாஞ்சிக்குடி குருவம்பள்ளி.
ம்
என் சொந்த இடம் பொத்திவி.
ஆ, உங்களோட சொந்த இடம் பொத்துவில், மனைவியோட சொந்த இடம் களுவாஞ்சிக்குடி குருமம்பள்ளி.
களவாஞ்சி குருவம்பள்ளி.
குருமம்பள்ளி அவரோட ஊர் வந்து குருமம்பள்ளி. நீங்கள் வந்து பொத்துவில்.
ஓ
ஆனால் இப்போ நீங்கள் வந்து இருக்க இடம் இல்லாதபடியினால் நீங்கள் இடத்தை இருந்துட்டு ஒரு சுயதொழில் ஒன்றை செய்து கொண்டு அந்த சுயதொழிலினூடாக இதை சம்பாதிக்கிறீங்க.
ஓ ஓ ஓ
அந்த வகையில் நீங்கள் காலையிலேயும் மாலையிலேயும் ரெண்டு தடவையில் நீங்கள் சில பொருட்களை செய்கிறத அவதானிக்க நான். காலையில் வந்து மரக்கறி ரொட்டி இருந்தது, அதோட
பரோட்டா, மரக்கறி ரொட்டி, தோசை, இடியப்பம், புட்டு.
ஓ பரோட்டா, மரக்கறி ரொட்டி, இடியப்பம், புட்டு போன்ற பொருட்களை நீங்கள் பகலில் காலையில் செய்து கொடுக்கீங்க.
ஓ
இப்போ பின்னேரம் பார்த்தோன்னே நான் எல்லாம் ரெடியாக இருக்குது. அதாவது நான் நினைக்கிறேன் வடை வடை போடுறீங்க என்ன?
ஓ
நீங்கள் வடை போடுறீங்க, வடத்தை வடைக்குரியது. இங்கே கிழங்கு கிடக்குது, கிழங்கு வெட்டி போட்டு நான் கிழங்கை பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். கிழங்கு கிடக்குது, மற்றது வெங்காயம் கிடக்குது. நான் நினைக்கிறேன் குலுக்கலுக்கு என்ன குலுக்கலுக்கு.
கொழுக்கழுக்கு.
மற்றது வந்து இங்கே வந்து அடுப்பு அடுப்பு கொண்டு வச்சிருக்கிறேன். இந்த அடுப்பில் ஏன்னா என்னண்டா முக்கியத்துவம், இங்கே ஒரு தாச்சி இருக்குது. அந்த தாச்சியில் தான் அவர் எல்லாமே செய்கிறார். இது என்னென்னு சொன்னால் இவர் தான் எல்லாம் செய்கிறார், எல்லாமே இவர் தான் செய்கிறார். இவரோட மற்ற மிகவும் துப்புரவாக இருக்குது. நல்ல உணவுகள் பார்த்தோம்னு சொன்னால் என்ன இப்போ செய்த எல்லாமே இருக்குது இங்கே. அதில் பார்த்தோம்னா இன்னும் வடை இருக்குது மேலே வடை. நான் கீழே எடுத்து பார்த்தோம்னா கிழங்கு சீவல், அடுத்தது கீழே வந்து கிழங்கு பொரியல் இருக்குது. அப்போ காலையில் வந்து அது என்ன பட்டிஸும் கிடக்கிற பட்டிஸும் இல்லை.
இல்லை, கொஞ்சம் வருமானம் குறைவால், முதல் இல்லாததால் கொஞ்சம் இதாக செஞ்சு கொண்டு
ஆ ஓ அதை பட்டி செய்கிறதுக்கு முதல் கூட வேணும். ஓ மட்டி செய் வேறு என்ன செய்து நீங்கள்? கட்டில் செய்து நீங்கள்?
ஓ கட்லெட் செஞ்சேன், பெட்டி செஞ்சேன், ரோல் செஞ்சேன்.
ம்
அதெல்லாம் இப்போ தடி
அதாவது பெட்டிஸ், கட்லெட், ரோல்ஸ் எல்லாம் செய்து நீங்கள் மிகவும் ருசியான முறையில் செய்ய, அதாவது நீங்கள் செய்து வைக்கிற பொருட்கள் உடனே போயிடும், உடனே அவங்க.
உடனே போயிடும்.
அதாவது நான் நினைக்கிறேன் நீங்கள் செய்கிறதே காணாதுண்டு அந்த அளவுக்கு இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள வேற பார்த்தா இவர் வந்து என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், இவ்விடத்தை வந்து அந்த வீட்டில் வீட்டு வாடகை வீட்டில் இருந்து கொண்டு இப்படி ஒன்றோ கட்டிருக்கார் வந்து ஓலையால் கட்டி நான் போட்டு அதுக்கு அந்த ஓலையால் ஓலை குடிசையால் இருந்தாலும் கூட இங்கே வடிவாக போட்டிருக்காரு வந்து நாலு பரோட்டா கறி நூறுரூவாண்டு போட்டிருக்காரு, நாலு தோசையும் கறியும் நூறுரூவா, மரக்கறி ரொட்டி நாற்பது ரூபா, ரோல்ஸ் நாற்பது ரூபா. ரெண்டு பேரும் போட வேண்டிய அவசியம் இல்லை. என்னடா பேர் செய்கிற எல்லாமே உடனடியாக வில்வாடுது. ஆகவே இப்படி பார்க்கக்குள்ள இன்றைக்கு வந்து இது எப்போ இருந்து செய்கிறீங்க?
இப்போ ரெண்டு மாதமாக செய்கிறேன்.
ரெண்டு மாதமாக. இந்த தொழில் தானே ஆரம்பத்திலேருந்து செய்கிறீங்க?
நான் கோக்கி வேலை செஞ்சேன்.
ஓ ஓ இவருக்கு வந்து நீங்கள் இப்போ எல்லாரும் யோசிப்பீங்க, நல்ல மிகவும் திடகாத்திரமான நல்ல ஒரு பொடி உள்ள ஒரு ஆம்பிள்ளையாக இருக்கார், இவர் என்னத்துக்கு இவருக்கு உதவி கொடுக்கணுமென்றெல்லாம் யோசிக்கக்கூடாது.
இப்போ கால் பிரச்சனையால்.
ஒருவரும் யோசி நான் இல்லாட்டி இந்த வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். ஆனால் உண்மையாகவே இவரில் பாரிய பிரச்சனை ஒன்று இவர காலில் இருக்குது. நான் அதை வீடியோவில் காட்டுறது சரியில்லை என்றதுக்காக நான் அதை காட்டலை. ஆகவே என்ன நீங்கள் எல்லோரும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இவருக்கு காலில் பாரிய ஒரு பிரச்சனை இருக்குது. இவர் நான் சொன்னேன், நான் உடனே வைத்தியசாலைக்கு செல்லும்படியும் அந்த வைத்தியசாலையில் போய் வைத்திய நிபுணரான சத்யசாகரம் அவர்களை சந்தியுங்கன்னு சொல்லியும் அவரோட நான் சொல்கிறேன், அவர் மிக்க வேலைகளை செய்வார். அங்குள்ள சர்ஜன் இருக்கிறாரு, மற்ற களுவாஞ்சி ஹாஸ்பிட்டலில் மிகவும் திறமையான சர்ஜன் அண்டன், அவரோட கதைக்கு அதெல்லாம் செய்து தருவார், நீங்கள் போங்கன்ற விஷயத்தை நான் பிறகு சொல்லியிருந்தேன் நான். ஆகவே இவருக்கு வந்து ஒரு காலில் பாரிய பிரச்சனை இருக்கிற காரணத்தால் இவர் வந்து ஒரே இடத்துல நின்று கொண்டு இந்த தொழிலை செய்கிறார் வந்து. ஆகவே நீங்கள் கட்லட், ரோல்ஸ், பெட்டிஸ், வடை, அதே போன்று கிழங்கு பொரியல், கிழங்கு சீவல், அதே மாதிரி கிழங்கு குழுக்கள் எல்லாம் செய்கிறீங்க. இதை தவிர வேறு என்ன தோசை செய்கிறீங்க? இதை விட தவிர வேறு என்ன செய்கிறீங்க?
தோசை, புட்டு காலையில் காலை உணவு புட்டு, தோசை, பரோட்டா,
ஓ ம் காலையில் புட்டு, தோசை, பரோட்டா எல்லாம் போடுவீங்க நீங்கள்.
ஓ எல்லா சகல வேலையும் செய்வேன்.
சகல வேலையும் செய்வான், பரோட்டா போட தெரியும், மரக்கிற எல்லாம் எல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, எல்லாம் நீங்கள் விற்கிறீங்கன்னா கூட ஆள் வச்சு செய்யாதபடினாலும் உங்களுக்கு வருமானம் ஓரளவு பரவாயில்லை.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ குறைஞ்ச விலைக்கு.
ஆனால் செய்கிறத உடனே விற்றுருவீங்க. காலையில் எத்தனை மணிக்கு துவங்குவீங்க, எத்தனை மணிக்கு முடியும்?
ஆறு மணிக்கு தொடங்கினா காலையில் பத்து மணிக்கு முடிஞ்சிடும்.
காலையில் ஆறு மணிக்கு துவங்கி பத்து மணிக்கு முடிஞ்சிடும்.
ஓ மூன்று மணிக்கு தொடங்கி எட்டு மணி வரையும் செய்யும்.
பிறகு பின்னேரம் மூணு மணிக்கு துவங்கி எட்டு மணிக்கு பிறகு. ஸோ பொதுவாக ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் போகும்?
எல்லாம் மொத்தம் எட்டாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, பத்துக்குள்ளே வியாபாரம் போகும்.
பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே வியாபாரம் போவார் இருக்கு. ஆனால் பாருங்கள், ஒரு இப்படியான ஒன்றை கட்டி இந்த ஓலியால் மேய்ஞ்சிருக்கிறாரு. இஞ்சாலும் பேர் வந்து கடவுள் வழிபாட்டில் மிக முக்கியம் அப்படின்னாலும் இந்த இதில் வழியாக கடை இதுக்குள்ளே ஒரு பெரிய படம் உண்டு, சாமி படம் கூட வச்சிருக்காரு, வேப்பிலை வச்சிருக்காரு, அதில் பூ வச்சிருக்கிறாரு. இப்படி பார்க்கக்குள்ள ஒரு மரம் அதில் அங்கால பிளக்கவுண்டு தொங்குது. அதுக்கு அதுக்கு பக்கத்தில் தான் இவர் இதை கட்டியிருக்கார் வந்து. ஆகவே கட்டி மிகவும் ஒரு இதை அவர் செய்திருக்கார். ஆகவே இவர் இது வந்து பார்க்கக்குள்ள இங்கே வந்து மிகவும் மிகவும் முயற்சி உடையாள், முயற்சி என்றபடியினால் தான் இதை செய்கிறார். ஆகவே இவருக்கு உதவ வேண்டியது என்னோட கடமை. ஆகவே என்ன அந்த யூடியூப் சேனலை பார்க்குறார்கள் என்னோட நீங்கள் தொடர்பு வேண்டிங்கிற தெரியும். என் நம்பர் எல்லாருக்குமே தெரியும், சைபர் ஏழு ஏழு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு எட்டு எட்டு. மிகவும் நிச்சயமாக இவருக்கு இதை வந்து அழகாக முறையில் செய்கிறதுக்குரிய ஒரு வடிவமைப்பில் இதை செய்து இவருக்கு சில தளபாடங்கள் இந்த செய்கிறதுக்குரிய தளபாடங்களை செய்து கொடுத்தா அவர் வேலை தொழிலவர் மேலும் முன்னேற்றலாம். அது மாத்திரமில்லை, இவரே ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சு கொண்டு தொழிற்சி எல்லாமே என்னோட சொன்னால் அவர் அந்த வீட்டு இந்த இப்போ இதை பார்த்தோம்னா பெரிய என்ன பாருங்கள், இதில் வந்து மேசை கதிரையெல்லாம் போட்டு ஆட்கள் வந்து இருந்து சாப்பிட்ற அளவுக்கு என்ன செய்து வச்சிருக்காரு வந்து. இது வந்து அந்த காலத்தில் சுனாமியால் கொடுக்கப்பட்ட வீடு, வேறொரு வீடு. அதில் வந்து அவர் வந்து வாடகைக்கு இருக்கிறாங்க. வாடகை வாடகைக்கு எவ்வளவு?
ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுத்துருக்கிறீங்க கடைக்கு, அதுக்கெல்லாம் சேர்த்து. ரைட், உங்களுக்கு அவங்க தந்திருக்கிறது நல்ல விஷயம் எல்லாம் கட்ட விட்டுருக்காங்க நீ. அப்போ அவர் வந்து பார்க்கக்குள்ள அவருக்கு உதவி செய்ய வேண்டியது இல்லை அனைவரது கடமை. அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து நீங்கள் ஆ நீங்கள் வந்து இப்போ பொதுவாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
நம்ம எதிர்பார்க்க இந்த கடையை கட்டி வந்து உதவி உண்டு பொருள்.
அதாவது இந்த கடையை நிரந்தரமாக கட்டுறதுக்கு ஒரு உதவி கேட்குறீங்க. அதை தவிர
ஓ, கொஞ்சம் முதல் ஒன்று போட்டு தருங்க.
தந்தால் உங்களுக்கு சில உபகரணங்களும் தேவை.
ஓ ஓ
என்ன உபகரணங்கள் தேவை?
தளபாடங்கள்.
இதில் வச்சு செய்கிறதுக்குரிய தளபாடங்கள், வேறு
ஓ, வேறு கொஞ்சம் கொஞ்சம் முதல் சாமான் வாங்குறது.
ஓ ஓ ஓ ஓ அதெல்லாம் தேவை என்ன?
ஓ, அது
ரைட். ஆகவே உங்களுக்கு பாரிய டிமாண்ட் இருக்குது நீங்கள் செய்கிறதுக்கு. ஆகவே வந்து உங்களோட பேர் நீங்கள் குருமம்பள்ளி பொத்துவிலை சேர்ந்த நீங்கள் என்ன பேர் சொன்னீங்க?
தர்மலிங்கம் பிரதாப்.
தர்மலிங்கம் பிரதாப். அதாவது பொத்துவிலை சேர்ந்த தர்மலிங்கம் பிரதாப், குருமம்பள்ளியைச் சேர்ந்த அவரோட பேர் தர்சனான்றவர் திருமணம் செய்து இந்த இடத்துல வாடகைக்கு இருக்கிறாங்க.
தரிசனம்
இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு காலில் வருத்தம் இருக்கிறபடினால அவர் நின்று செய்யக்கூடிய இருந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு தொழிலை தான் செய்கிறார் வந்து. அவை நான்கு பிள்ளைகள் இருக்குது, ரெண்டு ஆணும் ரெண்டு பெண்ணும், நாலு பேருமே படிக்கிறாங்க.
பொண்ணு.
ஆகவே ஓரளவு இந்த சுயதொழிலின் ஊடாக சம்பாதிக்கிறதை கொண்டு வேறு சீவியம் நடந்து போகுது. எனவே இவருடைய சுயதொழில் முயற்சிக்கு உதவ வேண்டியது அனைவருடைய கடமை. அதே போன்று இவரை சுயதொழிலை ஊக்குவிப்பது மாத்திரமல்ல, இவருக்கு அனைத்து வேலைகளும் தெரியும் என்கின்ற காரணத்தினால் இவர் இன்னும் ரெண்டு மூன்று பேரை வைத்து வேலை செய்து செய்யலாம். இதில் பெரிய பாரிய ஒரு பாரிய இடம் ஒன்று இருக்கின்றது. ஆகவே இவர் இந்த பாரிய இடத்திலே உள்ள இடத்திலே கூட அமைவதற்குரிய நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ள முடியும். எனவே இவருக்கு உதவி செய்வார்களா யாராக இருந்தாலும் முன்வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன், தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நூறுரூவாய்க்கம்மா.
அனுபவம் இல்லை உங்களுக்கு எப்படி வந்தா? நீங்கள் என்ன எல்லாம் செய்கிறீங்க வந்து?
நான் சின்னதுலேருந்து ஹோட்டல் வேலை தான் பழகுனேன்.
எத்தனை வயதுலேருந்து?
நான் பதினஞ்சு வயசுலேருந்து.
பதினஞ்சு வயதுலேருந்து ஹோட்டல் வேலை தான் செய்து கொண்டிருக்கீங்க. அதில் தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஓ
இந்த பெரிய சமையலும் செய்வீங்க.
ஓ
அப்போ உங்களுக்கு இந்த சமையல் துறை வந்து ஃபுல்லாக தெரியும்.
ஃபுல்லாக தெரியுமா?
இப்போ அதால் அந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இல்லை. அப்போ நீங்கள் வந்து இப்போ கட்லெட், அடுத்தது வந்து பெட்டிஸ், இந்த ரோஸ் ரோல்ஸ் எல்லாம் போடுறது கூடிய அளவு முதல் தேவை என்ன.
இல்லை. ஓ முதல் தேவை.
அதெல்லாம் நீங்கள் இப்போ அது போடாமல் இருக்கீங்க.
ஓ ஓ இங்கே முதல் தந்து முதல் இல்லாததால முதல் இல்லாததால இப்படி நார்மலாக செய் செய்கிறேன்.
ஆனால் லேசாக விற்கும் என்ன, லேசாக விற்கலாம், முதல் தான் தேவை. ஆ சரிங்க. வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எனக்கு இந்த கடையும் கட்டி எனக்கு ஒரு முதல் தொகை ஒன்று தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கேட்டுக்கொள்கிறேன். அதோட சேர்ந்து உங்களுக்கு காலில் வருத்தம் என்ன?
காலைல காலையில் தலை இதை தொடங்கினேன்.
ஆ
காலையில் தலை இந்த தொழிலை தொடங்கினேன். கடையில் வேலை செய்யலாம், நின்று வேலை செய்யலாமா
கடையில் நின்று வேலையே இல்லாதன்றதுக்காக வேண்டி தான் நீங்கள் இந்த வேலையை வீட்டில் துவங்கின நீங்கள் தொடங்குன என்ன?
வீட்டில் இருந்து தொழில் தொடங்கினேன். ஆ
இப்போ தொடங்கக்குள்ளே பாதி சவால் இருந்துக்கு இந்த சாமான் எல்லாம் வாங்கின எப்படி?
ஓ கடன் கஷ்டப்பட்டு சின்ன லோன் ஒன்று போட்டு தான் வாங்கினேன்.
ஆ ஆ
போட்டு தந்து தலைப்பாடெல்லாம் வாங்கி இப்படி நார்மலாக செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஆ.
தம்பிக்கு எவனுக்கு அவரை
நூறுரூவாய்க்கு.
குடிக்கியா
டீசல் ஓடுதாங்களா?
சாப்பிடியா? லஞ்சிட்டு ஒன்று வாங்க.
நல்லா அடிக்குதுண்ணே. போட்டு ஓடுதாங்க.